16/3/2025ங்க. KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா 4 விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு பூச்சிக்காலைக்கு ஏற்ற தரமான குவாலிட்டியான ஃபஸ்ட் குவாலிட்டியான காளைக்கன்று மயிலக்கன்று இருக்குதுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஹை குவாலிட்டியான கன்று வந்துருக்குதுங்க. அதுபோல் செவலக்கன்று தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. ஒரு 4 to 5 மாதம் செனையில் ஒரு மயிலை மாடு பால் மயிலை மாடு வந்திருக்குதுங்க. ஒரு காராம்பசு கன்று கிடாரி கன்று வந்திருக்குது. பதிவில் முழுமையாக பார்த்துட்டு என்ன தெளிவான விளக்கம் சொல்கிற விலைநிலம் சொல்கிற அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நேற்று விற்பனை பதிவு வரைக்கும் போட்டது அனைத்தும் விற்பனை ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி போட்டிருக்கிறது எல்லாமே ஒரு காராம்பசு கன்று வந்து பார்த்திங்கன்னா பழைய மறு விற்பனை பதிவு மட்டும் போட்டிருக்கிறோம். மற்றது எல்லாமே புதுசாக போட்டிருக்கிறோமுங்க. மாடு வந்து 4ஆம் ஈத்துங்க. 4 to 5 மாதம் சினை. மாடு பெருவீட்டில் இருக்கும், சுழி சுத்தமாக இருக்குங்க. கறவைக்கு காலை அணைக்க வேண்டியதில்லை. நல்ல பால் மேலை மாடு, பழைய டைப் மாடுங்க. காங்கேயம் கலக்கின்னு சேர்க்கப்பட்டு சினை உறுதி செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா 4 to 5 மாதம் முடிஞ்சுது. பால் வத்திருச்சுங்க. கன்றுக்குட்டி வந்து பிரித்து தனியாக விற்றாச்சுங்க. மாடு விற்பனைக்கு இருக்குது. கொண்டு போய் மேய்ச்சிங்கனாலும் ஒரு 3 லிட்டர் கறக்கிற அளவுக்கு மாட்டில் நல்லா மடிகாம்பு சுத்தம் இருக்குதுங்க. நல்லா வாய்க்கடிசு இருக்குது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கிற மாதிரி நல்ல தரமான அமைப்பில் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம விற்பனை இடம் வந்து பார்த்திங்கன்னா 2 இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் பொங்கலூரில் இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் கோயம்புத்தூர் ரோட்டில் கரூர்லேருந்து வந்தீங்கன்னா பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. காப்பரமத்திங்க. 2 இடத்துலையுமே மாடுகள் ஒரு 25 to 35 மாடுகள் இருக்கும். காலக்கண்ணுகள் கிடாரி கன்றுகள் எல்லாமே இருக்குங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரியாக கூப்பிட்டு நேரில் வந்தீங்கன்னா நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 4ஆம் ஈத்துங்க. 4 to 5 மாதம் சினை நிலவரம் உறுதி செஞ்சாச்சுங்க. மயிலக்காலை கன்று சேர்க்கப்பட்டிருக்கிறது. காங்கேயம் கன்று போடுறதுக்கும் கறவைக்கு நிற்கிறதுக்கும் 4 காம்பில் பால் வர்றதுக்கும் உண்டான உத்தரவாதம் கண்டிப்பாக நம்ம கொடுக்குறோமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 36,000 ரூபாய் வருதுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே பாருங்கள். நேரில் வரோன்னு நினைக்கிறவங்க மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு முன்கூட்டியே கூப்பிட்டு கேட்டுட்டு வந்துடுங்க. ஏன்னா நம்ம மாடுகள் போஸ்ட்டு போட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா உடனே விற்கும். இல்லை ஒரு நாள் கழிச்சும் கூட விற்கலாமுங்க. இல்லை 2-3 நேரம் கழித்து விற்கும். 2 நாள் 2 நாள் நிற்குங்க. சினை மாடுகளாக இருந்தால் மடி வராமல் இருந்தாலும் மடி வந்ததுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து நம்ம பதிவு போடுவோம். அந்த மாதிரி மாடுகள் இருக்குங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வரக்கூடிய நண்பர்கள் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தெளிவாக கூப்பிட்டுக்குங்க. பேருந்து நிலையத்துக்கு எப்படி வரதுன்னு தெளிவாக கேட்டுக்குங்க. பேருந்து நிலையம் வந்துட்டிங்கன்னா நம்ம அங்கேருந்து உங்களை தோட்டத்தை கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி கண்டிப்பாக நாங்களே ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருவோம். நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி திருப்பி வந்து பஸ் வச்சு விட வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்குவோங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வர்றோம், ஃபோன் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு சிலர் சந்தேகம் இருக்கலாம். 2 நம்பர் நம்ம கொடுத்துட்றோங்க. முன்கூட்டியே தகவல் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்றோங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்குறோம்.
டெய்லியும் விற்பனை பதிவு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி விற்பனை பதிவுகள் ஷார்ட்ஸில் போடுவோம். மெயின் வீடியோவில் ஒரு 4லேருந்து ஒரு 8 பேர் விற்பனை பதிவு கண்டிப்பாக போடுவோங்க. இந்த மாட்டுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா டாப் குவாலிட்டியான பூச்சி கன்று, செவலக்கன்று, மயிலக்கன்று, காலக்கன்று வருதுங்க. இன்னொரு செவலக்கன்றும் காலக்கன்று வருது. பதிவை பார்த்துட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோவில் விற்பனை பதிவில் ரெண்டாவது பதிவாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. ஒரு செவலக்கன்று, நல்ல கொம்பு தலையில் டாப் குவாலிட்டியில் நெட்டு நீளத்துலேங்க, தாடக்குடி தொங்கல் இல்லாமல் புறமாடு ஏறத்தில் நல்ல கண்ணாமணி புறப்போடு இருக்குதுங்க. கொம்பு தலையில் 1ஆம் நம்பர் குவாலிட்டியான கொம்பு தலைன்னு சொல்லலாம். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. கன்று நம்ம சாயந்தரம் நேரம் ஒரு 4:30 5 மணிக்கு வீடியோ எடுத்தோமுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ரொம்ப ரெட்டிஸாக தெரியும். அவ்வளோ ரெட்டிஸ் இருக்காது. பார்க்குறக்கு ரொம்ப டார்க் செவலை தெரியுங்க. அவ்வளோ செவல் டார்க் செவலை கிடையாது. ஆனால் கன்று நல்ல குவாலிட்டியாக நல்ல ஒரு சந்தன கலரில் அருமையான காலக்கண்ணாக வந்து சேரும். கண்ணாமொழி கொம்பு தலை இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் செவலை கண்ணில் காலக்கண்ணில் பூச்சி காலைக்கு இந்த முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் கண்ணுகள் இல்லை. நல்ல கண்ணாக தேடிட்டு இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வயது ஒரு 12 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாது, கழிப்புச்சுழி கிடையாது, அடிவேறு தொங்கலோ நடுமுதுகு நெரிசலோ அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. வாய்க்கடிசு நல்லா இருக்குது. இன்னும் மூக்கணம் கூட குத்தப்படாமல் இருக்குதுங்க. குணவனத்துலேயும் இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த 12 மாதமான செவலை கன்று நல்ல குவாலிட்டியான கொம்பு தலையிலையும் முகத்துலையும் இருக்கக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. மாடுகள் கன்றுகள் வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தெளிவாக கலந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் வந்து அட்வான்ஸ் பண்ணாலும் இதே முறையை பின்படுத்துங்க. நேரில் வர முடியாமல் எப்பவும் நீங்கள் ஜாயிண்ட் வாடகையில் போட்டு அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் வீட்டில் இருக்கிற நண்பர்கள் எல்லாத்தையும் தெளிவாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களை தெளிவுபடுத்தி மாடுகள் கன்றுகள் வாங்குங்க. நம்ம எதுக்கு இதை இவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோம் அப்படின்ட்டா, நம்ம ஆசைப்பட்டு வாங்கி கட்டிட்டு போயிடுறோம். ஆனால் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும். அதை வந்து பாங்கு கண்டிப்பாக பண்ண தெரியணும். எவ்வளோ தண்ணி வைக்கிறதுன்னு தெரியணும். இந்த மாதிரி மேய்ச்சி கட்டுறது தெரியணுங்க. இது எல்லாமே தெரிஞ்சால் மட்டும்தான் மாடுகள் கன்றுகள் கால்நடைகள் வீட்டில் வளர்த்த முடியும். அதே மாதிரி அவசரப்பட்டு வாங்கிட்டு வீட்டில் நம்ம பேச்சு கேட்காம வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதம் 2 மாதம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மன உளைச்சலும் ஏற்படும், பணமும் வீணாகும். அதனால் வந்து தெளிவாக முடிவெடுத்து அதுக்கப்புறம் வாங்குங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 30 சொல்லிக்கிறோங்க. நீங்கள் வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய மயிலக்கன்று பூச்சிக்கண்ணையும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்புகிறோம், பார்த்துட்டு கூப்பிடுங்க.
விற்பனை வீடியோவில் மூணாவதாக பார்க்குறதுங்க. மயிலக்கண்ணில் நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு குவாலிட்டியான கன்று, நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பில் ஒரு 12 மாதமான கன்று, தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் பின்மாடு ஏற்றத்தில் நல்ல குவாலிட்டிங்க. ஒரு 12 புடி உயரத்து 12 புடி உயரத்தில் இருக்கக்கூடிய கன்று, கொம்பு தலையிலையும் நல்ல கைகால் ஊக்கத்துலேயும் நைஸ் குவாலிட்டிலையும் குழாம்புனாலும் தெளிவான குழாம் அமைப்பில் வால் இறக்கத்தில் உருட்டு வாலில் குறைப்பழுது இல்லாமல் கழுப்பிச்சுழி இல்லாமல் நல்ல குவாலிட்டியான கண்ணாக தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மயில கன்று காளை கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. பூச்சிக்காலைக்கு வளர்றதுக்கு உண்டான எல்லா அழகும் எல்லா லட்சணமும் இருக்கக்கூடிய கன்று. இன்றைக்கி இந்த கன்றும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய கண்ணில் ஒரு நல்ல கண்ணில் செலக்ட் பண்ணக்கூடிய கன்றுங்க. நல்ல மயில கன்றுங்க. கை கால் ஊக்கம் இருக்கும், கால் கருப்பு எல்லாமே இருக்குங்க. இந்த மாதிரி கன்றுகளே கொண்டு போய் நீங்கள் தரமாக வளர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு ஒரு பேர் சொல்கிற அளவுக்கு நல்ல மயில காலை நம்மகிட்ட இருக்குங்கிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். மற்றபடி பெருசாக நம்ம அதேமாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திமிழ் ஏதாவது வலது பக்கமோ இடது பக்கமோ சாயுதா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் கேட்பீங்க. கண்டிப்பாக சாயாது. நல்ல ரெட்டு தமிழ் அமைப்பு இருக்கும். நெட்டு நீளத்தில் நல்ல நெட்டு நீளம் இருக்குங்க. 11 மாதம் தான் ஆகுதுங்க. 12 மாதம் இன்னும் முழுசாக ஆகலை. நல்ல குவாலிட்டியில் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுடுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று, மயில கன்று, பூச்சி காலை கன்று, பற்கள் 8 பற்கள், குறைப்பழுது இல்லாமல் கலப்பிச்சுழி இல்லாமல் எல்லா சுத்தோடு இருக்குது. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 44,000 ரூபாய் வருது. கன்று குவாலிட்டிக்கு உண்டான விலை இருக்குங்க. கால் கருப்பு, பூச்சிக்காலைக்கு உண்டான நோட்டம் எல்லாமே இருக்குங்க. விற்பனை விலை 44,000 ரூபாய். வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. காலக்கண்ணுகள் கிடாரி கன்றுகள் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. டெய்லியும் மாடுகள், கன்றுகள், சினை மாடுகள், கறவை மாடுகள், வட இந்திய மாடுகள், குட்டை மாடுகள் அப்படின்னு பல்வேறு வகையான கால்நடைகள், நாட்டின கால்நடைகள் விற்பனை பதிவு போட்டு டெய்லியும் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். எல்லா ஊர்களுக்கும் 100% ஜாயிண்ட் வாடகை எங்களால் பண்ணி கொடுக்க முடியுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துல உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. ஒரு 10,000 ரூபாய் வரும் பட்சத்தில் ஒரு 5,500 டு 6,000 ரூபாய்க்கு உள்ளே நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். ஒரு 4,000 ரூபா நீங்கள் மிச்சம் பண்ணலாம். ஒரு 5 ரூபா வருங்கிற பட்சத்தில் ஒரு 5 டு 5,700 5,500 அப்படி கொடுத்தீங்கன்னா போதுங்க. வேணுங்கிறவங்க முழு பதிவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூப்பிடுங்க.
வீடியோ பதிவு நாலாவதாக பார்க்குறேங்க. இது வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம்ங்க. காராம்பசு கன்று, கிடாரி கன்று, நல்ல ஜெட் பிளாக்கில் மறை இல்லாமல் தெளிவான கன்று, நல்ல நேர் கொம்பு தலையில், கண்ணாமொழி எடுப்பான கண்ணாமொழியில் சுறுசுறுப்பான கன்றுங்க. அதே மாதிரி ஜெட் பிளாக்காக வந்து சேரக்கூடிய கன்று. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் முடியெல்லாம் கழிஞ்சு வரையில் கழுத்தில் இருக்கக்கூடிய, தொடையில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய கருப்பு நிறம், முதுகு எல்லாமே, அடிவயிறு எல்லாமே வந்துடுங்க. இந்த கன்று சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 21,000 ரூபாய். இது முந்தானால நம்ம போட்டிருந்தோம்ங்க. ஒரு அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. நிறைய கேட்டிருந்தீங்க. இருக்குது அப்படிங்கிற தெரியப்படுத்துறதுக்காக தான் மறு விற்பனை பதிவு போடுறோமுங்க. எந்த மாடு எந்த கன்று வாங்கிட்டு போனீங்கனாலும் நல்லா தரமாக வளர்த்துனீங்கன்னா நல்ல ஒரு விலை கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண்ணபுரம் தேர் திருவிழா அப்படிங்கிறது உலக புகழ்பெற்ற கண்ணபுரம் தேர் திருவிழா நம்ம ஏப்ரல் மாதத்தில் தொடங்குதுங்க. கரெக்டான தேதி அப்படிங்கிறத நம்ம நாளை பதிவில் தெளிவாக குறிப்பிடுறோம். ஆயிரக்கணக்கான மாடுகள் வரும். வெளியூர், வெளி மாவட்டங்கள், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவிலேருந்து நிறைய மாடுகள் கன்றுகள் வாங்க வருவாங்க. வாங்கிட்டு போனவங்க, வளர்த்து விற்கிறவங்க எல்லாருமே கொண்டு வந்து விற்பனைக்கும் கொண்டு வருவாங்க, வாங்குறதுக்கு வருவாங்க. அதுக்குண்டான தகவல், முழு தகவல் அப்படிங்கிறது நம்ம நாளை வந்து கண்டிப்பாக பதிவில் தெரிவிக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாளை சந்திக்கிறோமுங்க. நாளை வந்து பார்த்திங்கன்னா கறவை மாடுகள், சினை மாடுகள் இருக்குதுங்க, குட்டை மாடுகள் இருக்குது, நல்ல குவாலிட்டியான மாடுகள் நாளைக்கு ஒரு 7-8 விற்பனை பதிவு கிட்டத்தட்ட கொண்டு வருவோங்க. இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா 4 விற்பனை பதிவு மட்டும் போட்டிருக்கிறோம். நாளைக்கு எல்லா மாடுகளும் தெளிவாக கறந்து குணவனத்தில் எப்படி இருக்குது, பால் கறவையில் எப்படி இருக்குது, தீன் தண்ணி எப்படி எடுத்துக்குது எல்லாமே தெளிவாக இன்றைக்கி முழுவதையும் பார்த்து நாளைக்கு காலையிலையும் பார்த்து தெளிவுபடுத்திய பிறகு நாளைக்கு மதியம் பதிவுகள் வரும் அப்படிங்கிறதையும் தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.